வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறை தண்டனை அனுபவித்த பிரபல தாதா வரும் பதினேழாம் தேதி விடுதலை. ஏழாம் தேதி தொடங்குகிறது மலர் காய்கனி கண்காட்சி. ஐந்தாயிரம் மலர் செடிகள் காட்சிக்கு வைக்க ஏற்பாடு. காரைக்கால் கோட்டுச்சேரியில் இரண்டு வீடுகளில் கொள்ளை. சுமார் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை திருடிய நபரை கைது செய்தது காவல்துறை. இனி விரிவான செய்திகள். போக்குவரத்து விதிமுறைகளை விளக்கிய சித்திரகுப்தன் யமதர்ம ராஜா தத்ரூபமாக நடித்து காட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்திய காவல்துறையினர்.
புதுச்சேரியில் சாலை விதிகளை கடைபிடிப்பது மற்றும் உயிர் கவசமான தலைக்கவசத்தை கட்டாயம் அணிந்து செல்ல வேண்டும் என்பது குறித்து விளக்கும் வகையில் திருக்கனூர் சரகத்திற்குட்பட்ட பகுதியில் தனியார் தொழிற்சாலை சார்பில் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இதில் சித்திரகுப்தன் மற்றும் யமதர்ம ராஜா வேடமுற்றவர்கள் தலைக்கவசம் அணியாமல் செல்பவர்களை பிடிப்பது போன்றும், மேலும் தலைக்கவசம் அணியாமல் சென்றால் ஏற்படும் விபத்துகள் குறித்தும் ஊழியர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆய்வாளர் ராஜ்குமார் தனக்கு ஏற்பட்ட விபத்திற்கான அனுபவங்களையும் ஊழியர்களிடம் பகிர்ந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நமது குடும்பத்திற்கு பாதுகாப்பு கொடுக்க தங்களால் மட்டுமே முடியும். ஏனென்றால் தலைக்கவசம் அணியாமல் செல்லும் போது தனக்கே ஒரு விபத்து ஏற்பட்டது என்று விளக்கிய ஆய்வாளர் ராஜ்குமார், அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டு தனது முகத்தில் காப்பர் பிளேட்டுகள் வைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இதையெல்லாம் கூறி அனுதாபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் அனைவரும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று வலியுறுத்தினார். இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும். நம்மை நம்பி நம் குடும்பம் உள்ளது, மனைவி மக்கள் உள்ளனர். எனவே இதையெல்லாம் தெரிந்து தயவு செய்து ஹெல்மெட் அணிய வேண்டும் என மன்றாடி கேட்டுக்கொள்வதாக வலியுறுத்தினார். விழிப்புணர்வு நாடகத்தை தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிவேன், அணிந்து செல்வேன் என உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர்.
Traffic rules, being responsible on roads, spreading awareness and all road accidents is a major cause of fatality or injury and
ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ நம்ம சொன்ன உடனே local Katerikuppam police station S I Priya madam அவங்களும் நம்மளுக்கு எல்லாம்.
இப்போ நம்ம புதுச்சேரி அரசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹெல்மெட் பாருங்க, வாங்க எல்லாரும் வாங்க.
பார்த்துவிட்டு வருகிறேன்.
Thank you, thank you, thank you so much. Thank you.
உயிர் பொழைச்சு வந்துக்கிறேன். இதை நான் அனுபவிச்சு சொல்றேன். ஒரு ஆபீசரா இருந்து சொல்ல, உங்ககிட்ட உங்கள ஒருத்தனா இருந்து சொல்றேன். நீங்க கம்பெனில சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வேலை செய்யற இடத்துல வந்து நெக்லிஜென்ட் நடக்கும், அதுக்கெல்லாம் சேஃப்டி கொடுக்காங்க. ஆனா உங்க குடும்பத்துக்கு எவனா சேஃப்டி கொடுக்காங்கன்னா
ஆகிய நான் இனிவரும் காலங்களில் உயிர்க்கவசமான தலைக்கவசத்தை ஒரு நாளும்
இனி வரும் காலங்களில் உயிர் கவசமான தலைக்கவசத்தை ஒரு நாளும் போடாமல்.
போடாமல்.
விடுமுறை நாட்கள் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்புகள் எடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை எச்சரித்துள்ளது.
விடுமுறை நாட்கள் மற்றும் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்புகள் எடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தனியார் பள்ளிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் ஒரு சில தனியார் பள்ளிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்புகளை நடத்துவதாகவும் வார இறுதி விடுமுறை நாட்களிலும் வகுப்புகள் நடத்தப்படுவதாகவும் அரசின் கவனத்திற்கு வந்துள்ளது. இத்தகைய நடைமுறைகள் மாணவர்களுக்கு தேவையற்ற மன மற்றும் உடல் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அவர்களுக்கு போதுமான ஓய்வு, பொழுதுபோக்கு மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை பறிக்கிறது. மாணவர்களின் நல்வாழ்வை உறுதி செய்ய கல்வித்துறையின் விதிமுறைகளை பள்ளிகள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். எனவே புதுச்சேரி மாநிலத்தில் தனியார் பள்ளிகள் எந்த ஒரு வேலை நாளிலும் மாலை ஆறு மணிக்கு மேல் கல்வி அல்லது கல்வி சாராத வகுப்புகளை நடத்தக்கூடாது. தனியார் பள்ளிகள் வார இறுதி நாட்களிலும் பொது விடுமுறை நாட்களிலும் புதுச்சேரி அரசால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை கல்வி சாராத அல்லது வேறு ஏதேனும் பள்ளி தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளி நிர்வாகங்கள் இந்த அறிவிப்புகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த உத்தரவை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மலர் காய் கனி கண்காட்சி பிப்ரவரி ஏழாம் தேதி துவங்குகிறது. ஐந்தாயிரம் மலர் செடிகள் காட்சிக்கு வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் முப்பத்தி ஐந்தாவது மலர், காய் மற்றும் கனி கண்காட்சி வரும் ஏழாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் பிரம்மாண்டமாக நடத்த ஏற்பாடுகளை வேளாண் துறை செய்து வருகிறது. புதுச்சேரி அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் விழா, மலர், காய் மற்றும் கனி கண்காட்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் அதனை சார்ந்த நிறுவனங்கள் தங்களின் புதிய கண்டுபிடிப்புகள், விதைகள், உயிர் உரங்கள், பயிர் பாதுகாப்பு முறைகள், இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள், புதிய திட்டங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை அரங்கங்களில் காட்சிப்படுத்தி வருகின்றன. அதன்படி இந்த ஆண்டிற்கான வேளாண் விழா மற்றும் முப்பத்தி ஐந்தாவது மலர், காய் மற்றும் கனி கண்காட்சி வரும் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மலர் செடிகள் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளது. பல்வேறு நிறுவனங்கள் மட்டுமின்றி விவசாயிகள், பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் தோட்டக்கலை ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து தங்களின் படைப்புகள் மற்றும் செயல்பாடுகளை காட்சிப்படுத்த உள்ளனர். வேளாண் விழாவில் கொய் மலர்கள், தொட்டி வளர்ப்பு, மலர் அலங்காரம், காய்கறிகள், பழ வகைகள், தென்னை, மூலிகை செடிகள், பழத்தோட்டங்கள், காய்கறி சாகுபடி வயல்கள், அலங்கார தோட்டம், மாடி தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம் மற்றும் ரங்கோலி ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. போட்டிகளில் அதிக புள்ளிகள் எடுப்பவர்களுக்கு மலர் ராஜா, மலர் ராணி பட்டம் வழங்கப்படும். மேலும் இந்த ஆண்டு பள்ளி மாணவர்கள் மட்டும் பங்கு பெறும் ரங்கோலி, வினாடி வினா மற்றும் கட்டுரை போட்டிகள் நடைபெறுகிறது. கண்காட்சியில் பங்கு பெறும் விவசாயிகள் புதிய தொழில்நுட்பங்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் விவசாய கருத்தரங்குகள் மற்றும் உயர் ரக நடவு கன்றுகள் விற்பனை செய்யப்படுகிறது. இவற்றுடன் தனியார் நிறுவனங்களின் விற்பனை நிலையங்கள் மற்றும் உணவகங்கள் செயல்பட உள்ளது. மலர் கண்காட்சி துவங்குவதையொட்டி தாவரவியல் பூங்காவில் ஆயத்த ஏற்பாடுகளை வேளாண் துறை முழுவீச்சில் முடக்கிவிட்டுள்ளது.
இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறை தண்டனை அனுபவித்து வரும் புதுச்சேரி அனிதா நகர் பிரபல தாதா கருணா வருகிற பதினேழாம் தேதி விடுதலை ஆகிறார்.
புதுவை முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்தவர் கருணா. பிரபல தாதாவான இவர் மீது பதினெட்டு வழக்குகள் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழில் நடைபெற்ற கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு முதல் காலாப்பட்டு மத்திய சிறையில் தண்டனையை அனுபவித்து வருகிறார். இவர் நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை அளிக்க கோரி புதுவை அரசிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தார். ஆயுள் தண்டனை காலம் முடிந்தும் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறையில் இருந்து வந்த கருணா விடுவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பிரபல தாதா கருணாவின் நியாயமான கோரிக்கையை ஏற்றது. கருணாவை விடுதலை செய்ய சாதக பாதகம் குறித்து புதுவை அரசின் உயர்மட்ட கமிட்டி விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டது. கருணா விடுதலை குறித்து இறுதிக்கட்ட விசாரணை ஜனவரி பதினேழாம் தேதி நடைபெறும் எனவும் அறிவித்திருந்தது. இதனை நேற்று முன்தினம் முப்பதாம் தேதி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டு கருணாவின் விடுதலை குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் தலைமை செயலர் சரத் சௌஹான், டிஜிபி ஷாலினி சிங், ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி கமிட்டியில் இருந்தனர். பிரபல தாதா கருணாவை விடுதலை செய்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. கூட்டத்தில் விடுதலை குறித்து எடுக்கப்பட்ட முடிவை வருகிற ஏழாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்றனர். பின்னர் வருகிற பதினேழாம் தேதி பிரபல தாதா கருணா மற்றும் இவருடன் மற்றொரு ஆயுள் தண்டனை கைதியான வெங்கடேசன் ஆகிய இரண்டு பேரையும் விடுதலையாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி கடற்கரை பகுதியில் மூன்று ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கியுள்ள நிலையில் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் சென்னை கடற்கரை பகுதிகளில் ஏராளமான ஆமைகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. இதுகுறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் இன்று காலை புதுச்சேரி கடற்கரை பகுதியில் சுமார் முப்பது முதல் ஐம்பது கிலோ எடை கொண்ட மூன்று ஆமைகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. மேலும் ஆமைகள் எப்படி இறந்துள்ளது என்பது குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி திலாசுப்பேட்டை அருள்மிகு தளிஞ்சை காளியம்மன் திருக்கோவிலின் பெருங்குட முழக்கு விழா நாளை நடைபெற உள்ளது. புதுச்சேரி திலாசுப்பேட்டை அருள்மிகு தளிஞ்சை காளியம்மன் திருக்கோவிலின் பெருங்குட முழக்கு விழா நாளை நடைபெற உள்ளது. இதனையொட்டி கும்பாபிஷேக நிகழ்வானது தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கடவுளாகிய விநாயகர் பெருமானின் வழிபாட்டு கணபதி வேள்வியுடன் நிகழ்வு தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. முதல் கால வேள்வி, இரண்டாம் கால வேள்வி மற்றும் மூன்றாம் கால வேள்வி நிறைவடைந்து இன்று நான்காம் கால வேள்வி பூஜை தொடங்கியது. இதன் பிறகு பல்வேறு அபிஷேகம் ஆராதனை நடத்தப்பட்டு அஷ்டபந்தன மருந்துகள் சாத்தப்பட்டு நாளை தளிஞ்சை காளியம்மனுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. நடைபெற்ற நான்காம் கால வேள்வி பூஜையில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ॐ अग्निर्न पातु दुर्गिताः नक्षत्रं देवमिन्द्रियाम् इदमासां विचक्षणम् मधुया सञ्जुहोतना यस्य भान्तिरस्मयो यस्य केतवः यस्यैमानि भुवनानि सर्वा चतुर्दिगाभिरभि।
ரெட்டிச்சாவடி அருகே தடுப்பு கட்டையில் சொகுசு கார் மோதி விபத்து, மூன்று பேர் காயம். ரெட்டிச்சாவடி அருகே தடுப்பு கட்டையில் சொகுசு கார் மோதி விபத்துக்குள்ளானது. சென்னையில் இருந்து நேற்று காலை சொகுசு காரில் மூன்று பேர் கும்பகோணம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இந்த நிலையில் சொகுசு கார் புதுச்சேரி கடலூர் சாலை ரெட்டிச்சாவடி மலட்டாறு பாலம் அருகே வந்தபோது திடீரென்று டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை நடுவில் இருந்த தடுப்பு கட்டையில் வேகமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சொகுசு காரில் பயணம் செய்த மூன்று பேர் காயமடைந்தனர். இந்த விபத்தில் சொகுசு கார் முன்பகுதி பயங்கர சேதமடைந்தது. இதை அந்த வழியாக வாகனங்களில் சென்றவர்கள் பார்த்து அதிர்ச்சி அடைந்து ரெட்டிச்சாவடி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த ரெட்டிச்சாவடி காவல் மற்றும் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் சந்தோஷ்குமார் தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக கிருமாம்பாக்கம் அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சாலையின் நடுவே விபத்துக்குள்ளான சொகுசு காரை கிரேன் உதவியுடன் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஓனர் கூப்பிடுங்க.
கோட்டுச்சேரியில் இரண்டு வீடுகளின் பூட்டை உடைத்து ஆறு புள்ளி எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகை, வெள்ளி, பணம் திருடிய நபரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரி காவல்துறையினர் நேற்று நள்ளிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது காரைக்கால் எல்லையான பூவம் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு நபரை மடக்கி பிடித்து விசாரணை செய்த பொழுது மயிலாடுதுறை மாவட்டம் சேர்ந்த சிவானந்தம் என்பதும் காரைக்காலில் பூட்டிய வீடுகளை நோட்டமிட்டு திருடுவது வாடிக்கை எனவும், அந்த வகையில் கடந்த பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பூவம் பகுதியை சேர்ந்த செல்வி என்பவரின் வீட்டுப்பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணம், இரண்டு கிராம் தங்க மோதிரம் திருடிய வழக்கு மற்றும் அதேபோல் கடந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கோட்டுச்சேரி பகுதியில் வாசுகி என்பவர் வீட்டுப்பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த வெள்ளி பொருட்கள், பத்தாயிரம் ரூபாய் பணம், தங்க நகை, தங்க காசு உள்ளிட்ட பொருட்களை திருடுவதையும் அவர் ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து காவல்துறையினர் சிவானந்தம் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த ஆறு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை உருக்கி பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடித்து பறிமுதல் செய்து சிவானந்தத்தை காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் காவல்துறை சார்பில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பல்வேறு புகார்கள் அளித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பல்வேறு குற்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக மக்கள் குறைதீர்ப்பு முகாம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையில் நகர காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்டத்தில் உள்ள காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தந்து தங்களது பகுதியில் ஏற்பட்ட சைபர் குற்றம், பண மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவம் குறித்து புகார் அளித்தனர். இந்த நிலையில் பொதுமக்கள் அளித்த புகார்களுக்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் பொதுமக்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் உறுதியளித்தனர்.
அதுதான் சார் அந்த எனக்கு எனக்கு பத்தாதனால
எப்படி
லைட்டு போட்டிருந்தாங்க.
இங்க போட்டுரு. இவன் திரும்ப இவன் எப்படி திரும்புவான்?
அது நியாயமானது சார். அன்னைக்கு எடுக்க சொல்லியாது சார். இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காது.
ஆ? நான் வந்து பின்னாடி வந்து நீக்கிட்டு முனிசிபாலிட்டியில் சொல்லி அது என்ன ஏற்பாடு பண்ணுறோம் பண்ணுறோம் நாங்கள். பட் நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அன்னைக்கு
சரியா? அது எந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுங்கள். அதை நான் அது வந்து லெட்டராகவே கொடுத்துட்றேன். நான் நான் வரேன்.
அவங்க நீட்டாக கட்ட கட்டிக்கிறாங்க ஐயா.
நான்
இந்த பஸ் அந்த
அவர் பிஎஸ்சி சிஎஸ்சி ஏன்
ஏதாவது ஒண்ணுல மாற்றம் இருக்குங்களா உங்களுக்கு?
சரி, எதனா வந்து நீங்கள் என்ன பேட்டரி வண்டியெல்லாம் வாங்க.
இந்த டீசல் போட்டு இந்த வண்டி ஓடுறதுக்கெல்லாம் பேட்டரி வண்டிக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
ஆ ஆஹா
அதனால
ஆ
எல்லாரையும் கலந்துட்டு முயற்சி பண்ணுவோம்.
நீங்கள் சரி, கரெக்டாக உங்களுக்குள்ள ஒரு மைண்ட் செட்.
உள்ளேயே அப்படியே அப்படியே தள்ளி விட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதே மாரி ஒரு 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 கேமரா வைக்க முடியுமா அப்படிங்கிறது.
அதான் வந்து ஸ்லோ பண்ணுறேன் ஸ்லோ பண்ணுறாங்க. நீங்கள் இது வரைக்கும் படமே
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறை தண்டனை அனுபவித்த பிரபல தாதா வரும் பதினேழாம் தேதி விடுதலை. ஏழாம் தேதி தொடங்குகிறது மலர் காய்கனி கண்காட்சி. ஐந்தாயிரம் மலர் செடிகள் காட்சிக்கு வைக்க ஏற்பாடு. காரைக்கால் கோட்டுச்சேரியில் இரண்டு வீடுகளில் கொள்ளை. சுமார் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை திருடிய நபரை கைது செய்தது காவல்துறை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.